ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டபடியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியூட விலை நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குடியிருக்கு இருக்குது ஒரு கிலோ வெளி உடவிலை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் குடி இருக்கு துயர் தங்கத்தின் விலை ஒரு கிராம் பன்னீர் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி மூணு ஒரு கிராமுக்கு இருபத்தி ஏழு ரூபாய் கூடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு இரநூத்தி பதினாறு ரூபாய் குடி இருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா குடி ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூறு ஒரு சவரனுக்கு இரநூறுபா குடி இருக்குது ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இரநூறு ஒரு சவரனுக்கு இரநூறுபா வரைக்கும் தங்கத்தொட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா கூடியிருக்குங்க